ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஆமோஸ் அதிகாரம் 9 இறைவசனம் 10. தீமை எங்களை அணுகாது, எங்கள் மேல் வராது என்று என் மக்களுள் எந்த பாவிகள் கூறுகிறார்களோ அவர்கள் அனைவரும் வாளால் மடிவார்கள். ஜெபம். எங்களை படைத்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, நாங்கள் அற்ப மனிதர்கள், பலவீனமானவர்கள், பாவத்தில் எளிதில் விழக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் என்றும் உணர்ந்து உம்மையும் உம் வழிகளையும் பற்றி பிடித்து தீமையை விட்டு விலகி வாழ வேண்டும். எங்கள் குற்றங்களை உணராமல் நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று பாவிகளான நாங்கள் கூறினால் வாளால் மடிவோம் என்பதை உணர்ந்து தீமையை விட்டு வாழ எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.